வாங்க.
சார் வணக்கம் சார்.
என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களாம்ல,
ஆமா சார், ஒரு முக்கியமான விஷயம் சார்.
என்ன விஷயம்?
நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். 6 மாசத்துக்கு முன்னால ஒருத்தன் வந்து கிணறு வெட்டுறதுக்கு லோன் வாங்கி தரேன் வான்னு கூட்டி போனேன். நான் அவன் கூட லோன் ஆபீஸுக்கு போனேன். ஒரு 60,000 ரூபாய் ஓகே பண்ணி கையில கொடுத்தாங்க.
ம்,
கூடவே இவ்வளவு லென்த்ல ஒரு லிஸ்ட் ஒண்ணு கொடுத்தாங்க சார்.
என்ன லிஸ்ட்?
பேங்க் மேனேஜர்ல இருந்து ஆபீஸ் பீன் வரைக்கும் யாராருக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணுங்கிற லிஸ்ட்.
ம்,
எவ்வளவு தெரியுமா? 45,000 ரூபா. 60,000 ரூபாய் 45,000 ரூபாய் லஞ்சமா புடுங்கிட்டு மிச்சம் 15,000 ரூபாய் கையில கொடுத்தாங்க. மக்கா நாள் தீபாவளி வேற. அன்னைக்கு துணிமணி பலகாரம்னு கொஞ்சம் செலவாயிருச்சு. அது போக பக்கத்து லாட்ஜ்ல ரூம்ப போட்டு லைட்டா கொஞ்சம் போக்குவரத்துமா வேற இருந்துட்டேன். 15,000மும் குளோஸ். கிணறு வெட்டல. ஒரு மாசம் கழிச்சு வெட்டின கிணற பார்வையதற்காக கவர்மெண்ட்ல இருந்து ஆபீசர் வர 600 போன் வந்துச்சு. நம்ம தான் கிணற வெட்டலையே, அவர் வந்து என்னத்த பார்வை இடுறது? இந்த உண்மையை அந்த ஆபீசர்ட்ட சொல்லிடலாம்னு ஒரு வாடகை சைக்கிள் எடுத்து நானே அவர் வீட்டுக்கு போனேன். அவரோ புது ஆபீசர். தம்பி நான் டெல்லி பெறப்பட்டேன், உன்கிட்ட பேசுறதுக்கு நேரம் கிடையாது, ஷார்ட்டா ஒரு ரூட்டை சொல்றேன் கேட்டுக்கேன்னாரு.
என்ன சொன்னாரு?
தம்பி நீ கிணறு வெட்டிட்ட, அதை 2 நாள பார்த்துட்டேன் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்ல என் கையெழுத்த போட்டு தர்றேன், எனக்கு ஒரு 2000 ரூபாய் கை செலவு கொடுன்னு கேட்டேன்.
ம்,
நான் அவனுக்கு லஞ்சத்தை கொடுத்துட்டு அந்த பேப்பரை வாங்கி வீட்டுல கொண்டு பத்திரமா மடிச்சு வச்சிருக்கேன். இப்ப என்னடான்னா, ஏண்டா நீ கிணறு வெட்ட லோனை வாங்கிட்டு இன்ன வரைக்கும் டியூ கட்ட மாட்டேங்கிற, உன்னை அரெஸ்ட் பண்ண போறேன்னு இன்னொருத்தர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கான் சார்.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
அப்படி கேளுங்க, கிணற நீ வெட்டிட்ட, அதை 2 கண்ணால பார்த்துட்டுன்னு அந்த ஆள் ஒரு சர்டிபிகேட் கொடுத்துருக்கான்ல, அதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்னா, அந்த காதை கொஞ்சம் கொடுங்க வாங்க.
ம், என்ன சொல்ற?
இதைத்தான் நான் பண்ண போறேன். இதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தா நீங்க அப்படி ஸ்டடியா நின்று வாதாடணும். அதுக்கு தான் உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு மேட்டர் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இந்தாங்க 1000 ரூபாய். இப்ப நான் நேரம் அங்கதான் போறேன், என்ன ஃபாலோ பண்ணிக்கங்க. கொடுத்த லோனை திருப்பி பிடிங்கிட்டு நோட்டீஸ் ஆடி அனுப்புறீங்க. ஐயா என் கிணத்தை காணோம், என் கிணத்தை காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா என் கிணற காணோம், ஐயா ஐயா என் கிணற காணோம்.
சரிங்க சார். என்ன இங்க இருக்கேன், இங்க வாடா.
இங்க இருக்கீங்களா ஐயா? இன்ஸ்பெக்டர் ஐயா, என் கிணற காணாங்க.
என்னடா பிரச்சனை? கிணத்த காணோமா? ஏல தெளிவா சொல்லு, கிணத்த காணோமா இல்ல கிணத்து பக்கத்துல இருந்தா பம்பு செட்டை காணோமா?
சத்தியமா கிணத்தை தான் காணோம். மரியாதையா வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க, இல்லைன்னா எல்லாரும் உள்ள வச்சிருவேன். வாங்க வேமா வாங்க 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 ஐயா. Stop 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 sir, இதான் சார் ஸ்பாட். வாங்க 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 சார். இங்கதான் சார் இருந்துச்சு வட்ட கிணறு சார், வட்ட கிணறு. அதுவும் வத்தாத கிணறு, 80 அடி ஆழத்துல இருந்துச்சு சார். இங்கதான் சார் படிக்கட்டு இருந்துச்சு. அதை எடுத்துட்டு பனை மரத்தை ஓட்டிட்டு போயிருக்காங்க சார். இந்த ஏரியாவிலே வத்தாத கிணறு என் கிணறு தான் சார். இந்த கிணறை வச்சு நான் என்னென்ன விலையை வச்சு தெரியுமா? இந்த பக்கம் 500 தென்னை, இந்த பக்கம் 500 வாழை, நடுவுல ஒரு 1000 அடி நீளத்துக்கு வாய்க்கா, இந்த பக்கம் 500 கொய்யா மரம் சார். அம்புட்டி ஆட்டையை போட்டு போயிட்டாங்க சார். சரி அதுக்கு போனாலும் பரவாயில்ல, கிணத்த ஆட்டையை போட்டு வவுத்துல அடிச்சுட்டு போயிட்டாங்களே. இங்க பாருங்க, அந்த தெரியுது பாருங்க ஒரு ஊரு.
ஆமா.
அந்த ஊருக்காரன் பூரா இந்த கிணத்துல தான் சார் வந்து தண்ணி எடுத்துட்டு போவான். அந்த அளவுக்கு அம்புட்டு பேருக்கு பெர்மிஷன் கொடுத்து வச்சிருக்கேன் சார் நானு.
என்ன அழுக?
என்னால முடியலடா.
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா? என் கதையை கேட்டு நீங்களே விம்மி விம்மி அழுகுறீங்க பாருங்க.
நான் அதுக்கு அழலடா.
வேற
எத்தனையோ கேஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனா வாழ்க்கையில இப்படி ஒரு கேஸ நான் அட்டன் பண்ணவே இல்லடா. கிணற காணோம்னு ஒரு கேஸாடா.
அதாண்டி கேசு.
போதும்டா.
என்ன ட்ரெஸ்ஸ கலட்டுறா? ஒருவேளை இவன் கிணறு தோண்ட போறானோ?
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி.
சார், ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார் வேலையை விட்டு?
எதுடா சின்ன பிரச்சனை? ஒரு கிணறு காணாம போறது சின்ன பிரச்சனையா? இன்னைக்கு கிணத்தை காணலம்ப, கொஞ்ச நாள் கழிச்சு ஆத்த காணலம்ப, அப்புறம் ஊரை காணலம்ப, அப்புறம் உன்னையே காணலன்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்படா. நீ இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன்டா, நான் போறேன்டா.
என்ன இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான்?
5 லட்சம் ரூபா கொடுத்து வேலை சேர்ந்தேன். 5 வருஷத்துல அனுப்பிட்டான் ஐயா.
எத்தனை அதிகாரி வேலையை விட்டு போனாலும் எனக்கு கவலை இல்ல.
கிணத்தை காண
காணா போன கிணற திருப்பி வாங்காம நான் விட மாட்டேன். என்கிட்ட கிணறு வெட்டின ரசீது இருக்குடா. லஞ்சமா வாங்குறீங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போக வேண்டாம். தண்ணி அடிக்க ஏதாச்சும் ஐடியா குடுறா.
ஐடியாவா? அப்படி கேளுங்க. இப்போ உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு ஊரெல்லாம் சொல்ல போறேன்.
கொலை பண்ணிருவேன். ஏன்டா அப்படி சொல்ற?
அண்ணே சொல்றது முழுசா கேளுங்க.
என்ன சொல்லு?
அந்த கிணத்துல விழுந்து செத்தானே பால்ராசு.
எந்த பால்ராசு?
அதானே அந்த கறிக்கடைக்காரன் முண்டாட்டி 6 மாசம் வச்சிருந்தான்ல.
ஆமா, அந்த கறிக்கடைக்காரன் கூட கண்ணால பார்த்து அருவாள் எடுத்து ஓட ஓட விரட்டி அவன் பொண்டாட்டியோட கிணத்துல வந்து செத்து போனானே.
அந்த பால்ராசு தான்.
ஆமா, அதுக்கு என்ன?
அவன் நல்லா குடிப்பான், கண்டது கடியே திம்பான். அவன் உடுமைங்கிற உங்க மேல பேய் இறங்கிருக்கான்னு ஊரெல்லாம் போய் சொல்ல போறேன்.
சொன்னா மட்டும்
எல்லாரும் ஓடியாந்து ஏன்டா அந்த அப்பாய் மேல இறங்கிருக்க, உனக்கு என்ன வேணும் ஏது வேணும் கேட்பாங்க. ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தின்னுட்டு அப்படியே ஓடி ஊருக்கு அங்கிட்டு விழுந்துருங்க.
விழுந்துட்டா
பேயா வந்த பால்ராசு ஆவி போயிருச்சுன்னு சொல்லிடுவேன். உங்களை விட்டுருவாங்கல்ல.
அடாடா, நம்ம ஆசைப்பட்டெல்லாம் தின்னுக்கலாம். நல்ல யோசனையா இருக்குடா. ஒண்ணு செய்யு, நம்ம ஊர்ல செத்து போனவனு பூரா ஒரு லிஸ்ட் எடு. 2 நாளைக்கு ஒருக்கா இதே ரூட்ல போயிடலாம்.
அண்ணே முதல்ல இதை சக்சஸ் பண்ணுவோம்ண்ணே. நீங்க போய் மரத்துல உட்காருங்க, நான் ஊரெல்லாம் போய் அனௌன்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
பண்ணு பண்ணு.
யாரா நீ?
நான் தான்டா பால்ராசு வந்திருக்கேன்.
எதுக்கு இந்த புள்ள மேல வந்திருக்க? என்ன வேணும் உனக்கு சொல்லு.
<laughs> டேய், நான் அந்த பாலுங்கணத்துல விழுந்து செத்து 2 வருஷம் ஆகுதுடா. இது வரைக்கும் இந்த ஊர்ல எதையாச்சும் திங்கிறதுக்கு கொடுத்துருக்கீங்களா?
திங்க கொடுத்தா மட்டும்
நாக்கு ருசியா நல்ல போல தின்னுட்டு நான் பாட்டு போயிருப்பல்ல. என்னைய தேவையில்லாம காடு கர கம்மா எல்லாம் பேயா அலைய விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா? வெறி பிடிச்சு வந்திருக்கேன் இப்ப. எனக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுங்க.
சரி, என்ன வேணும் சொல்லு.
வாயால சொன்னா மறந்துடுவீங்க. என் பாக்கெட்ல சீட்டு இருக்கு, அதை எடுத்து படிச்சுக்கங்க.
பால்ராசு, இதுல எழுதிக்க ஒண்ணும் புரியல, உன் வாயால நீயே படிச்சு சொல்லு.
பிராந்தி ஒரு புல்லு, பீரி ஒரு புல்லு, பிரியாணி ஒரு புல்லு, காடை ஒரு புல்லு, கவுதாரி ஒரு புல்லு, கொக்கு ஒரு புல்லு, கோழி ஒரு புல்லு, நண்டு ஒரு புல்லு, நத்த ஒரு புல்லு, ஆக மொத்தம் 10 புல்லு.
இந்த அதோட பில்லு.
இந்த பொம்பளை பொறிக்கு பயலுக்கு நாங்க ஏன் வாங்கி தரணும்? எங்களுக்கு தலையெழுத்தா?
ஆஹா, குந்தாணி குறுக்க வயிறாளே மிஸ் ஆயிருமோ? வாங்கி தரலன்னா அவன் வீட்டுக்குள்ள புந்து குடும்பம் நடத்திருவேன்.
குடும்பமா தேவையா அதெல்லாம் உங்களுக்கு? பால்ராசு ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுங்கயா, அவர் பாட்டுல சாப்பிட்டு ஓடி போயிடுவாரியா. அண்ணே சக்சஸ், இன்னைக்கு வெளுத்து வாங்க போறீங்க.
எங்க போற தலைவரி குளமா?
இவங்க அப்பா பால்ராசு வந்திருக்கானா பார்க்க போறேன்.
உன் புருஷனா?
ஆமாடா.
அடா எடுபட்ட பயலே, வந்தவன் வீட்டுக்கு வராம உனக்கு இங்க என்னடா உட்கார்ந்து பேச்சு?
இவ யாரா?
இவதானே பால்ராஜ் பொண்டாட்டி.
எது அவன் பொண்டாட்டியா?
ஏண்டா எனக்கு வச்சிருந்த அந்த ஒத்த வீட்டை அந்த கறிக்கடைக்கார பொண்டாட்டிக்கு எழுதி வச்சுட்டு அம்முட்டு நகை நட்டு கொண்டு போய் அவட்ட கொடுத்து குடும்பம் நடத்தி அவளோட சேர்ந்து செத்து போயிட்டியே. நம்ம பிள்ளைங்க ரெண்டு தெருவுல நிக்குதே, நம்ம பிள்ளைங்களை யாருடா காப்பாத்துவா? யாரா காப்பாத்துவா? யாரா காப்பாத்துவா?
நிறுத்துமா. வெளியே இருக்கிறது எங்க அண்ணன் உடுமை, உள்ள இருக்கிறத அவன் புருஷன் பால்ராசு.
உள்ள இருக்கிற என் புருஷனை தாண்டா மிதிக்கிறேன்.
அம்மாத்தா,
நீ என்னடா பண்ற?
இந்த கறி பிரியாணி எல்லாம் கொடுத்து உன் வீட்டுக்காரனை விரட்டிக்கிட்டு இருக்கமா?
என் புருஷனை விரட்டுறதுக்கு நீ யாருடா? நீ யாருடா?
ஐயோ
ஐயோ,
கொண்ட பயலே, பொம்பளை பின்னாடி போயாடா, போயாடா பொம்பளை பின்னாடி.
காட்டிய புடுங்கடா.
டேய் பால்ராசு, நான் தான்டா கறிக்கடை கருப்பையா.
இது யாரு? ஐயோ, இவன் வேறயா?
டேய் எங்கடா என் பொண்டாட்டி?
அவன் வரலங்க.
அது எப்படிடா சாகும் போது மட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து சாவீங்க, வரும்போது நீ மட்டும் தனியா வருவியா? எனக்கு என் பொண்டாட்டி வேணும்டா.
ஐயோ, நான் இதை யோசிக்கலையே. அவளுக்கு பல இவ்வளவு வச்சுக்க. பால்ராசு, முரட்டு ஃபேமிலியில சிக்கி தவிச்சிருக்கேன். 30, 50, 100, 200, 100 ரூபா கூட இருக்க. அமர்ந்தீங்க வாடாங்க. ஏன்டா அப்படி அறக்க பறக்க ஓடுற?
அண்ணா நீங்களா? நீங்க எப்படி தைரியமா நடமாடிட்டு இருக்கிறீங்க?
நான் எங்கடா நடமாட்டேன், உட்கார்ந்தாடா இருக்கேன்.
அண்ணா உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
என்ன அது?
ஏர்வாடியில இருந்து ஒரு பஸ்ல 80 பைத்தியத்தை ஏத்திட்டு வந்திருக்காங்க.
சரி
அதுல 10 பைத்தியம் எஸ்கேப் ஆகி ஊருக்குள்ள போயிடுச்சான்.
சரி, அதுக்கு நான் ஏன் நடமாடக்கூடாது?
அங்கதானே விஷயமே இருக்கு.
என்ன விஷயம்?
அவங்க ஊருக்குள்ள யார பார்த்தாலும் நல்லா பேசுவாங்களாம்.
சரி,
பேசிக்கிட்டே இருக்கும்போது சக்குன்னு சங்க கடிச்சு முழுங்கிடுறாங்களாம்.
எது சங்க கடிச்சு முழுங்குறாங்களா?
ஆமாண்ணே, நம்ம கறிக்கடை கருப்பையில அவனை கடிச்சு சீரியஸா கிடக்கான். அதனால உங்ககிட்ட யாரு நல்லா பேசினாலும் நம்பிடாதீங்க. நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
சரி, நீ எங்கடா போற?
தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கேனே.
ஆண்டவா, என்னடா இது? எல்லாரும் குற்றாலத்தை வந்து இருந்து குணமாயி போவாங்க, ஆனா இங்க வந்து குறவளைய கடிச்சா எந்த ஊரு போறது? என்ன ஒருத்தன் தனியா பேசிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை அந்த பைத்தியத்துல ஒருத்தனா இருப்பானோ?
ஐயோ ஐயோ, இவன் இப்படி புலம்பிட்டு இருக்கான்?
ஆஹா, இவன் சிக்கிறப்படாதியா.
ஒருவேளை அந்த பத்திர இவனும் ஒருத்தனா இருப்பானோ? இங்கிருந்து தப்பிச்சிட வேண்டியதான்.
ஒரு மாசம் வெளியூர் போயிட வேண்டியதா.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
எதுக்கு வரணும்? நல்லா இருக்க விட்டா தான் இருப்போம்ல.
சரி இருந்துட்டு போங்க. அதுக்கே மரத்தை சுத்துறீங்க?
பின்ன உன் பக்கத்துல அனுப்பாங்க.
சரி அங்கங்கே நிப்போம்.
சரி, எங்க வந்தீங்க?
குற்றாலத்துல குடிக்க வந்தோம்.
குளிச்சாச்சுன்னா கிளம்ப வேண்டியதானே?
வந்த வேலை முடியாம எப்படி கிளம்ப முடியும்?
அப்ப நான் கிளம்புறேன். ஏன் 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 என்ன அங்கிட்டு ஓடுறான்?
ஐயோ,
ஐயோ, என்ன அவன்கிட்ட போய் உட்கார்றான்? அவன் பாவம் யார் பத்த புள்ளியோ கடி வாங்கி சாக போறானே.
என்ன சார் பிரச்சனை?
அது உங்களுக்கு தெரியாதா? ஊருக்குள்ள 10 பைத்தியம் இங்க சுத்திட்டு இருக்கான். அதுக்கு பேசிட்டு இருக்கும்போது சங்கம் பிடிச்சி கடிச்சிருதான். அதோட தப்பிச்சு இங்க வந்திருக்குது. அதுகிட்ட நேக்கா தப்பிச்சுட்டு நான் இங்க வந்துட்டேன்.
தப்பிச்சிட்டீங்களா?
தப்பிச்சிட்டேன்.
இனிமே தப்பிக்கவே முடியாது.
தப்பிக்க முடியாதா?
என்ன அவன் எடுத்து போட்டு கடிச்சுக்கிட்டு இருக்கான்? தலப்பா கண்ணு வந்தா பைத்தியமா? ஆஹா, பக்கத்திலே இருந்திருக்கான் ஐயா. சொன்ன மாதிரியே கடிக்கிறானே சங்க. நல்ல வேளை நான் போகல அங்க. என்னடா ரத்தத்தோட வர்ற?
எல்லாருக்கும் ஒரு பைத்தியம் கடிச்சிருச்சுங்க.
உன்னையுமா?
ஆமா, நல்ல வேலை நீங்க அந்த பக்கம் போகல.
ஐயோ, எல்லா பக்கமும் வளைச்சு வளைச்சு கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
யார்ட்டையும் சொல்லாம நீங்க பாட்டுல கிளம்பி போயிட்டியா?
என்ன மாம்ஸ், வெட்டி வச்ச ஆட்டு தலை மாதிரி ஒரு ரியாக்ஷன் இல்லாம உட்காந்துருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு எதையோ பறி கொடுத்தா மாதிரி இருக்கீங்க.
ஒண்ணும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
இல்லனா நாங்க நம்ப மாட்டோம். உங்க மனசுக்குள்ள எதையோ வச்சுக்கிட்டு சொல்ல முடியாம தவிக்கிறிய, அது என்னன்னு சொல்ற வரைக்கும் நாங்க விட மாட்டோம்.
ஐயோ ஒண்ணும் இல்ல.
சரி, ஒண்ணு இல்லைன்னு சொன்னா நீங்க தான் விடுங்களே.
நீங்க அப்செட்டா இருக்கிறதுக்கு யார் காரணம்னு நான் சொல்லட்டா?
யாரு?
ஆனந்திதான், வேற யாரு?
ஆனந்தியா? அவ என்ன பண்ணா?
ஆமா, அவ முகம் கொடுத்து பேசாம எப்ப பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே தெரிஞ்சானா?
என்ன மாம்ஸ், அதான் காரணமா? நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். இவ கூட தான் எப்ப பார்த்தாலும் என்ன முறைச்சிக்கிட்டே தெரியுறா. ஆனா நான் சிரிச்சுக்கிட்டே வாழலையா?
அவளுக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு இவங்கள போய் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்க போய் குளிச்சுட்டு வாங்கண்ணா, சாப்பிடலாம். என்ன சாப்பிடுறீங்க? சாப்பாடா டிஃபனா?
எதுனாலும் ஓகே.
அதுக்காக தவிடு புண்ணாக்குன்னு எதையாவது கொடுத்துறாத. ஐயோ மதினி.
என்ன கோவிந்தனாரே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்றீங்களா?
கேளுங்க.
ரெண்டு ட்ரெயின் ஒரே தண்டவாளத்துல எதுக்கு எதுக்க வருது, கொஞ்ச நேரத்துல மோத போகுது. அந்த இடத்துல நீங்க இருந்தேனா என்ன செய்விய?
டக்குன்னு அங்க இருக்கிற சகப்பு கொடி எடுத்து காட்டுவேன்.
அங்க சகப்பு கொடியே இல்ல, அப்ப என்ன செய்விய?
ஓடி போய் ட்ராக்க மாத்துவேன்.
அங்க ட்ராக் மாத்துறதும் இல்ல, அப்ப என்ன செய்விய?
சிக்னல் போர்டுல போய் சிக்னல் போடுவேன்.
அங்க சிக்னல் போர்டு இல்லனா என்ன செய்விய?
ஓட்டிட்டு வர டிரைவரை பார்த்து வராதன்னு தூரமா நின்னு கை காட்டுவேன்.
அந்த டிரைவரும் அதை பார்க்கல, என்ன செய்விய?
அப்போ ஓடி போய் எங்க தாத்தா கூட்டு வந்துருவேன்.
எதுக்கு?
ரெண்டு ட்ரெயின் நேருக்கு நேர் மோதிக்கிறது இது வரைக்கும் எங்க தாத்தா பார்த்ததே இல்ல.